ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான்வெஜ் தான் யாருக்கு தாங்க பிடிக்காது. அதெல்லாம் பிரியாணினா பிடிக்காதவங்க யாருமே எடுக்க முடியாது. அந்த பிரியாணியை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் மசால் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்க முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய் வந்து ஒரு 30 கிராம் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வெயிட் போட்டே காட்டுறேன். நெக்ஸ்ட்டு கிராம்பு 20 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து பட்டை 100 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு ஒரு ஸ்பூனு, ஜீனி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எதுக்குங்கிறத இப்போ அரைக்கிறப்ப சொல்கிறேன். மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காயை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி எதுக்காக சேர்க்குறோன்னாக்கும் நல்லா வந்து பவுட்ராக ஏலக்காய் வந்து அரைப்படும், அதுக்காக ஜீனி சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் அரைச்சதுக்கப்புறமா அதிலேயே கிராம்பு பட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கமகமன்னு வாசனையாக நமக்கு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது non veg chicken, mutton fry, mutton குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். வேறு எந்த பொடியுமே வேறு எந்த மசாலுமே சேர்க்காதீங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி இது மட்டும் கரெக்டாக அளவாக சேர்த்துக்கோங்க. 1 கேஜி பிரியாணிக்கு இந்த பொடியில் 2 ஸ்பூன் போட்டு பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.